ஒரு அழகான கிராமத்தில் மாமியார் இருந்தாங்க. அவங்களோட ரெண்டாவது பையன் ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அதனால அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏண்டா இப்படி ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற? நம்ம ஜாதி வழக்கென்ன, அவங்க ஜாதி வழக்கென்ன? நமக்கேற்ற மாதிரி ஒரு ஹிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க. அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இவளை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேரும் மனசார விரும்புகிறோம். இதில் ஜாதி மதம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்சிருச்சு, அப்புறம் என்னம்மா? இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருச்சு. இப்படி சினிமாவில் வர டைலாக்காக பேசிக்கிட்டு இப்படி பண்ணிட்டு வந்துட்டியானேவே. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து கேட்டால் என்ன தான் நான் சொல்ல போகிறேனோ தெரில. அம்மா, அவங்கெல்லாம் சும்மா வந்து பேசிட்டு போகிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கி. உன் கூட வந்து வாழ்நாள் முழுக்க வாழ போகிறது கிடையாது. அவங்கள பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த பொண்ணை வான்னு கூட கூப்பிடாம இருக்கியேம்மா. என்னவோ பண்ணுங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. நான் வீட்டுக்குள்ளே போகிறேன், நீங்களே என்னமோ பண்ணிக்கங்க.
அத்தை விடுங்கத்த, அந்த பொண்ணு பாவம் அத்தை. வீட்டுக்கு வந்த பொண்ணை வான்னு கூட கூப்பிடாம நிற்க வச்சிருக்கோம்
இதெல்லாம் என்ன சம்பிரதாயம்? எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்களே பார்த்துக்கங்க
அப்படின்னு அவங்க மாமியார் கோச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. அந்த பொண்ணை உள்ளே கூட கூப்பிடாம. வாமா சாபிரா, அத்தை இப்போ அப்படிதான் இருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நல்லாயிருவாங்க. என்ன, நீ எதையும் மனசுல நினச்சிக்காத. சரிங்கக்கா. காலையில் அந்த பொண்ணு 5:30க்கெல்லாம் எழுந்து தொழுதுகிட்டு இருந்துச்சு. சாபிரா, என்னம்மா பண்ற? காலையில் எந்திரிச்சு நல்லா சாமி கும்பிட்ற மாதிரி தெரியுது. கும்பிடு கும்பிடுமா. எங்களில் நாங்கள் இப்படிதான்க்கா காலையில் எந்திரிச்சு எதுவுமே கும்பிடுவோம். அந்த பொண்ணு காலையில் எந்திரிச்சு அவங்க மாமியாரை தூக்கத்தை கெடுத்துட்டான்னு அவங்க மாமியாருக்கு கோவம் வந்துருச்சு.
ஏம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? காலங்காத்தால 5:30க்கு மனுஷன் தூங்குறதா என்ன? இப்படி உக்காந்து காலங்காத்தாலே கத்திக்கிட்டு இருந்தா நாங்களாம் எப்படி தான் தூங்குறது? உங்கள் அம்மா அப்பா இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையா?
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, எங்கள் இதில் நாங்கள் இப்படி தான் காலையில் எந்திரிச்சுமே பண்ணுவோம், மன்னிச்சிருங்க அத்தை.
என்னமோ போங்க, இப்படி ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம தூங்க விடாம பண்றா.
அக்கா, இன்னைக்கு என்னக்கா சமைக்கிறீங்க? அதுவாம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சாம்பார் தான் வைக்கணும். அக்கா, எங்கள் மதத்தில் வெள்ளிக்கிழமையானா மட்டன் சிக்கன் அந்த மாதிரி தான்க்கா சாப்பிடுவோம். எனக்கும் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அத்தை ஏதாச்சும் சொல்லுவாங்களே. இதுக்கெல்லாம் ஏன் சாபிரா பயப்படுற? உனக்கு நான் பிரியாணி செஞ்சு தரேன் என்ன? அத்தையை பற்றி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
அட என்னம்மா இது, நம்ம எல்லாரும் சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இவ மட்டும் உக்காந்து வெள்ளிக்கிழமையும் பொழுதும் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இந்த அறிவு கூடயா இல்லை அவளுக்கு? அம்மா, அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடட்டும், நீங்கள் எதுவும் அவளை சொல்லாதீங்கம்மா. அவங்க மதத்தில் இப்படி தான் நடந்துக்குவாங்க, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? ஏண்டா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? வெள்ளிக்கிழமையும் பொழுதும் நம்ம ஒரு முட்டை கூட வீட்டில் செய்ய மாட்டோம். இந்த பொண்ணு மட்டன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எப்படியோ போங்க, நீங்களே சாப்பிடுங்க
அப்படின்னு அவங்க மாமியார் கடுமையாக திட்டிட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. அக்கா, நான் அப்போவே சொன்னேன்லக்கா வேணான்னு, அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு. விடுமா சாபிரா, அத்தை அப்படி தான் இருப்பாங்க, சரியாயிருவாங்க விடு. அதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன், நீ கவலையே படாத சரியா? அடுத்த நாள் அவங்க அத்தையோட மாமியாருக்கு ஃபோன் போட்டு வர சொன்னான். நடந்த எல்லாத்தையும் அவங்களோட மாமியார்கிட்ட சொன்னான். அப்படியா இந்த பொண்ணை கொடுமைப்படுத்துகிறா அந்த ராட்சசி, நீ இங்கே யாரும் கவலைப்படாதீங்கம்மா, நான் அவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த மாமியாரோட மாமியார் சொன்னாங்க. அட வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா? ஏன் வெளியவே நிற்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன்டி. அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நம்ம மதம் மாற போகிறோம், முஸ்லீமாக நம்ம மாற போகிறோம். அதனால் நீ நாளையிலேருந்து இந்த மாதிரி குர்ட்டாலாம் போட்டுட்டு வந்துரு என்ன? அது மாதிரி வெள்ளிக்கிழமையானா சிக்கன் எல்லாம் எடுத்து சாப்பிடணும். இனிலேருந்து நம்ம அந்த மதத்துக்கு மாறிக்குவோம். சொல்கிறது புரியுதாடி?
அத்தை என்னத்த சொல்கிறீங்க? எங்கள் வழக்கத்தில் நாங்கள் அப்படியெல்லாம் மாற மாட்டோம் அத்தை. எங்கள் குடும்பத்தில் இப்படி தான் என்னைய வளர்த்துருக்குறாங்க. நான் வேத மதத்துக்கு மாறினா நான் எப்படி மாற முடியும்?
அப்படிலாம் என்னால் பண்ண முடியாது அத்தை. இல்லை, நீ கண்டிப்பாக மாறிதாம்மா ஆகணும். இது எங்களோட வழக்கம், எங்கள் வழக்கத்துப்படி தான் நீ நடந்துக்கணும். நீ எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டேல, அதனால் நீ எங்கள் வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாற்றிக்கணும். ஒழுங்கா நான் சொல்கிறத மட்டும் செய், இல்லைன்னா உன்னைய வீட்டை விட்டு துரத்திடுவேன். என் பையன்கிட்ட சொல்லி துரத்திடுவேன் பார்த்துக்கோ. அத்தை வேணாங்க அத்தை, இதெல்லாம் நமக்கு வேணாம் அத்தை.
ஏண்டி இப்படி தானே அந்த பொண்ணுக்கு இருக்கும். வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணை மதம் மாறு அதை மாறுனா அந்த பொண்ணு எப்படி மாறும்? அவள் எப்படி வளர்ந்து வந்தாலோ அப்படியே வாழட்டும்னு விடாம அவளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்னைய மாற சொன்னா மாறுறியா நீ?
ஐயோ மன்னிச்சிருமா, இனிமேல் நான் இந்த தப்பை பண்ணவே மாட்டேன். எனக்கு இப்போதான் புரியுது. நீ நீயாவே இரு, அதுதாம்மா உனக்கும் நல்லது. இந்த இது மூலமாக அவங்க எனக்கு புரிய வச்சுட்டாங்க. பரவாயில்லைங்க நீங்கள் இப்படி மனசு மாதிரி என்னை ஏற்றுக்கிட்டதே போதும் அப்படின்னு அவங்க மாமியார் மனசு மாதிரி அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பொண்ணும் அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரியே இருந்தா.